கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று தேவன் தந்த வார்த்தை கண்கள். வேதாகமத்தில் நூற்றி முப்பத்தைந்து முறை கண்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆதியாகமத்தில் முதல் முதலாக கண்கள் திறக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். இறுதியாக வெளிப்படுத்தின சுவிசேஷத்தில் இயேசுவின் கண்கள் அக்கினி ஜுவாலையாக இருந்தது என்று வாசிக்கிறோம். என் கண்களினாலே பார்ப்பேன் என்று யோபு கூறுகிறார். பாருங்க, ஞானியின் கண்கள் இவன் முகத்தில் இருப்பதாக என்று பிரசங்கி கூறுகிறார். இயேசு கிறிஸ்து பிறந்தபோது உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்று சிமியோன் கூறுகிறார். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருப்பதாக என்று பேதுரு தனது நிருபத்தில் அழகாக கூறுகிறார். ஆனால் இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டுமென்றால் கண்கள் மிகவும் முக்கியமானவை. கண்கள் மிக சிறப்பானவை. இந்த கண்கள் வைப்ப வைத்துதான் இந்த அதிசயமான உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். சந்தோஷம் அடைகிறோம், வியப்படைகிறோம். ஆனால் இந்த கண்கள் இல்லாமல் லட்சக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த உலகம் அவர்களுக்கு இந்த உலகம் இருட்டாகவே தான் இருக்கிறது. கண் பார்வை உள்ளவர்கள் அவர்களுக்காக அனுதினமும் ஜெபிக்க வேண்டும், துதிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் ஜெபித்து முடித்து வந்து பார்த்தபோது சீடர்கள் தூக்கமயமான கண்களோடு இருந்தார்கள் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. மூன்றாவது முறை வந்தபோது தூக்க கலக்கத்தோடு இருந்தார்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி ஆறு அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம் நாற்பத்தி நான்காம் வசனத்திலே பார்க்கிறோம். மார்க்கு பதினாலாம் அதிகாரம் நாற்பது நாற்பத்தொன்னாம் வசனத்தில் பார்க்கிறோம். ஒரு மணி நேரமாவது என்னோடு விழித்திருக்க கூடாதா என்று ஆண்டவர் தனது சீடர்களிடம் கூறினார். இன்று நம் கண்கள் எப்படிப்பட்ட கண்களாயிருக்கிறது? நம் கண்கள் பாவம் நிறைந்த கண்களாயிருக்கிறது. முழு நேரமும் சினிமா பார்க்கிறோம், சீரியல் பார்க்கிறோம், ஆபாச படங்களை பார்க்கிறோம். பார்த்து கொண்டு நம் கண்களின் மூலம் பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோம். கண்கள் இல்லாதவர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்க. கண்கள் பாதிப்படைந்தால் தான் தெரியும் அந்த கண்களின் அருமை. கண்களால் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துக்காக விழித்திருந்து ஜெபிக்கிறதற்கு மனமில்லை, மனக்குழப்பத்தோடு இருக்கிறீர்களா? ஜெபிக்க வேண்டுமா வேண்டாமா என்று மனக்குழப்பத்தோடு இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், ஜெபத்தோடு விழித்திருந்தால் இயேசுவோடு பிழைத்திருப்போம் என்று கூறுகிறார். நாம் இன்று எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? அதிகாலை வேளையில் ஒரு மணி நேரமாவது எழும்பி ஆண்டவருக்காக ஜெபியுங்கள். ஆசீர்வதிப்பார் உங்களை.
அவருக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிப்பீர்களானால் உங்களுடைய குடும்பத்தை உங்களை ஆசீர்வதிப்பார், சமாதானத்தை தருவார், குடும்பத்தில் பல நன்மைகளை செய்வார், உங்களுடைய கண்களை பாதுகாத்து வழி நடத்துவார். ஆமேன்.